ஹலோ மக்களே, நம்மளோட பிக் பாஸ்ல லவ் கான்செப்ட் ஒரு வழியா ஸ்டார்ட் ஆயாச்சு அப்படின்ற விஷயங்கள் தான். என்னடா நடக்குது, யாருக்குடா அப்படின்ற ஒரு விஷயங்கள். கேர்ள்ஸ் டீம் எப்படா லவ் கான்செப்ட் ஸ்டார்ட் ஆகுன்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. யாருன்னா அவங்கள கரெக்ட் பண்ண மாட்டாங்களானோ, வைல்ட் கார்டு வந்தா எதனா சம்பவம் நடக்கணும் வெயிட் பண்ணாங்க. கடைசியில எல்லாம் புஷ்ஷுன்னு போயிருச்சு அப்படின்றதான். ஆனா ஒரே ஒரு பயப்புல மட்டும் எல்லார்கிட்டயும் எப்பவுமே பிளே பாயா வந்து பெண்களுக்கு நடுவுலயே உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். 24 மணி நேரமா அந்த மொத்த பள்ளம் வெளியே தான் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் மலா மலான்ற மாதிரி, ஒரு பக்கம் jacqueline ஜக்லின்றவரு, இன்னொரு பக்கம் சவுண்டு சவுண்டுன்றாரு. ஐயோ வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ அந்த கடுப்புலதான் ஒருவேளை பாய்ஸ் டீம் இவரை தூக்கி இங்க போட்டிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு தாட் தான் வருது. சரிங்க, அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டாஸ்க் ஸ்டார்ட் ஆயாச்சு. சோ ஓரளவு எல்லாரும் கெஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்ப biggboss யாருக்கு என்ன கேரக்டர்னு சொல்ல, எல்லாரும் முடிவு பண்ணது நான் ஸ்டூடெண்டா இருக்க போறேன், நான் டீச்சரா இருக்க போறேன். நான் மெஜாரிட்டி ஆட்கள் சொன்னது வந்து ஸ்டூடெண்ட். ஏன்னா ஸ்டூடெண்ட்ல மட்டும் தான் கண்டென்ட் கொடுக்க முடியும் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அதனால நடந்த சம்பவம் அப்படின்றதான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். சோ அதனால நம்மளோட Soundarya அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு கான்செப்ட் யோசிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா லவ் கான்செப்ட் அப்படின்ற விஷயங்கள் தான். இந்த லவ் கான்செப்ட்ல அவங்க யார லவ் பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க. ஆமாங்க, நம்மளோட Rayan ஐ லவ் பண்ணலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம jefrey கிட்ட சொல்ல, நம்ம jefrey அதுக்குள்ள இன்னொரு ஐடியா கொடுக்கறது, நீ அவனை லவ் பண்ற, ஆனா உன்னையே இன்னொரு பையன் லவ் பண்றான், இத ஒரு லவ் ட்ரையாங்கிளா நம்ம மாத்தி விளையாடுவோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கான்செப்ட அந்த இடத்துல கொடுக்காரு. ஓ, இதுக்கு பேரு தான் லவ் ட்ரையாங்கிளா, நல்லா இருக்குடா உங்க கான்செப்ட் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஒரு கான்செப்ட் கான்செப்ட்னு வெறியாதான் இருக்காங்க நம்மளோட கண்டஸ்டன்ஸ் உள்ளுக்கு எல்லாருமே அப்படின்றது. இப்ப வரைக்கும் லைவ் மொக்கையா போயிருக்கு. பெருசா எந்த ஒரு சம்பவம் எல்லாம் கிடையவே கிடையாது. மிந்தி மார்னிங் டாஸ்க்ன்ற பேர்லயாவது ஏதாவது ஒரு சம்பவம் வச்சாங்க, இப்போ அதுவும் கிடையாது. ஸ்கூல் டாஸ்க்ல கண்டிப்பா நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குன்ற மாதிரி எனக்கு தெரியல. கிரிஞ்சியும் வன்மங்களும் மட்டும் தான் இருக்க போகுது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இதுல சவுண்ட் வேற, நான் அவனை பாக்குறதுக்காக பாய்ஸ் ஹாஸ்டலுக்குள்ள எக்ரிலாம் குதிக்க போறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏன் இருக்கு, என்னவோ இருக்கு அப்படின்றதான். ஏன்னா தொடர்ந்து Rayan இங்க வந்ததுல இருந்து நம்ம சவுண்டு கூட தான் அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சிச்சு. மக்கள் கிட்ட என்ன ரீச் ஆகும்ன்றத யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாங்க. சோ அதுக்கு முழு முயற்சியா எஃபோர்ட்டா போடுறாங்க அப்படின்றதான். முதல் 2 வாரம் ஒரு சம்பவம், அதுக்கப்புறம் ஒரு சம்பவம், இப்போ அப்படியே லவ் கான்செப்ட் சம்பவம் வேற லெவல் வந்து மக்களை வந்து அட்ராக்டுக்கு மேல அட்ராக்டா, surprise க்கு மேல surprise ஆ கொடுத்து தள்ளுறாங்கப்பா. அது யாருன்னு நான் சொல்ல விரும்பல, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், புரிஞ்சுக்கலன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். எனிவே, நம்மளோட சவுண்ட் ரசிகர்கள் தலைவி எப்படி இப்படி மாறினாங்க அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் வருத்தத்துல இருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் தெரியுது. பட் பார்க்கலாம், கான்செப்ட் அப்படின்றதுனால எதனா சுவாரஸ்யம் பண்ணியே தானே ஆகணும், எதனா சுவாரஸ்யம் இருக்கும்னு சொல்லி நம்புவோமே நம்மளும். இந்த ட்ரையாங்கிள் லவ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க மக்களே.